வாக்குக்கு பணம் கொடுக்கிற அரசியலை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் சகித்துக் கொள்கிறீர்களா நீங்க? என்னைக்கு பாருங்க, இங்க பாருங்க, ரஷ்ய அதிபர் ஜோசப் ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் வெற்றியை வாக்கு செலுத்துகிற மக்கள் அல்ல தீர்மானிப்பவர்கள், வாக்கை எண்ணுகிறவன் தாண்டா தீர்மானிக்கிறாருங்கிறார். அன்னைக்கே முடிவுட்டார். நாற்பது ஓட்டில் காட்டுமன்னார் கோயிலில் அண்ணன் திருமாவளவன் தோற்றார் என்று அறிவிக்க சொல்லுகிறது அந்த அதிகாரம். நாற்பது ஓட்டு ஒரு ஓட்டா? அதே நாற்பது ஓட்டில் இந்த இப்போது சபாநாயகர் இருக்கிற ஐயா ஐயா அவர்கள், அப்பாவு அவர்கள் ராய் ராசிபுரத்தில் தோத்து போனார் என்று சொல்கிறார்கள். ராதாபுரத்திலே நாற்பது ஓட்டெல்லாம் ஒரு ஓட்டா? இப்போது விருதுநகரிலே என் அன்பு தம்பி விஜய் பிரபாகரன் ஐயா, கேப்டன் விஜயகாந்த் அவருடைய அன்பு மகன், அவன் வென்று விடுவான் என்று நான் நம்பினேன். கடைசி வரை அவன் தான் முந்தி போயிட்டு இருந்தான். நாலாயிரம் ஓட்டில் தோற்று விட்டான் என்று அறிவிக்க சொல்கிறது இந்த அதிகாரம். ஏன் மாவட்ட ஆட்சியர் அறிவிக்கிறார்? அதிகாரத்தில் இருக்கிற கட்சிக்கு மாவட்ட செயலாளர் போல இந்த மாவட்ட ஆட்சியாளர்கள் செயல்படுகிறார்கள். இது சத்தியத்திலும் சத்தியமான உண்மை. யாராவது மறுக்க முடியுமா? கேளுங்க. யாரும் மறுக்க முடியாது. உண்மை. எங்களுக்கு ஓட்டு எண்ணிக்கொண்டே வாரார்கள். ஒரு குறிப்பிட்ட இடத்தில் நின்று விடுகிறது. எட்டு விழுக்காட்டுக்கு மேல நகரல. ஆறு மணி நேரமா ஒரு ஓட்டு ஏத்தல. ஏன்? அதிகாரம் மிக வலிமையானது. ஆனால் இந்த நிலையில் ஒரு நாள் பொறிக்கில் சிக்கிய எலி மாறி இந்த திராவிட எலிகள் சிக்கி தவிக்கல. இந்த புலிகள்கிட்ட மாட்டிக்கிட்டு நீ பார்த்துக்கிட்டே இரு. நீ.